வணக்கம், நான் விஜயலட்சுமி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து பீன்ஸ் கேரட் பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறேங்க. இந்த பொரியலுக்கு தேவையான பீன்ஸை பொடியாக கட் பண்ணிவிட்டு கேரட்டையும் கட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு பீன்ஸ் கேரட்டையும் ஒரு குக்கரில் லேசாக தண்ணி ஊற்றி வேக விடணுங்க. ரெண்டு சவுண்டுக்கு வெந்துருங்கங்க காய்கறி. இதில் வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருகப்பிலை, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா தாங்க போடணும். வெள்ளைப்பூடு ரெண் ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுட்டு வெங்காயத்தையும் கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதக்கி விடணுங்க. வதக்கி விட்டுட்டு வேக வச்ச காய்கறி அதில் கொட்டிட்டு ரெண்டு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் அதில் சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு தேங்காவை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைக்கணுங்க. தேங்காயும் சீரகத்தையும் அரைச்சி இந்த காய்கறியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இந்த காய்கறியில் அப்படியே தூவி விடணுங்க. தூவி விட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடிங்க. இது வந்து கார குழம்புக்கும் சாம்பாருக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சத்தான கேரட் பொரியல் ரெடி.